ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் தமிழ் ஹோல் சிலபஸ்க்கான ஃபுல் டெஸ்ட் 1 வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து பார்ட் 1 நேற்றுக்கு வந்து பார்த்துட்டோம். பார்ட் 2 விடையை விளக்கத்தோடு வந்து பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த டெலிகிராம் லிங்குக்குள்ளே பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேள்வி பாருங்கள். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன. விடை வந்து யாவை. இப்போ வந்து இந்த இடத்துல நமக்கு என்ன குழப்பம் வரும் அப்படின்னா, எவைன்னு வருமா யாவைன்னு வருமா அப்படின்னு குழப்பம் வரும். யாவைக்கும் எவைக்கும் உள்ள வேறுபாடை வந்து சில எடுத்துக்காட்டுகளுடன் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது யாவை. அதுக்கான எடுத்துக்காட்டு யாவைனா பொதுவாக நீங்கள் ஒரு கீவேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாவைனா அனைத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கீவேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. எவைனா ஒரு குறிப்பிட்ட இதை வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை நாங்கள் வந்து எடுத்துக்காட்டோட பார்க்கும்போது இன்னும் நல்லா புரியும். பாருங்கள், இயற்கையின் அதிசயங்கள் யாவை? இயற்கையின் அதிசயங்கள் யாவை? இதில் என்ன சொல்லியிருக்காங்க? இயற்கையில் உள்ள பல்வேறு அதிசயங்கள், அதாவது இயற்கையில் வந்து பல்வேறு அதிசயங்கள் இருக்குது. அந்த பல்வேறு அதிசயங்களை பற்றி கேட்குறாங்க இந்த இடத்துல. அப்போ வந்து அனைத்தும் அப்படிங்கிற பொருளை நிறைய அதில் அதிசயங்கள் இருக்குது, அந்த அதிசயங்கள் அனைத்தும் பற்றி கேட்குறாங்க அப்படின்னு அனைத்துங்கிற பொருளில் வருதா. அடுத்து பாருங்கள், தமிழில் உள்ள காப்பியங்கள் யாவை? அதாவது தமிழில் நிறையா காப்பியங்கள் இருக்குது, அதனுடைய காப்பியங்கள் எல்லாத்தையும் வந்து பற்றி கேட்குது. அப்போ அனைத்துங்கிற பொருளில் வருது. அடுத்தது உங்களுக்கு பிடித்தமான இசை வகைகள் யாவை? அப்போ உங்களுக்கு தெரிந்த பிடித்தமான அனைத்து இசை வகைகளையும் கேட்கிறது. அப்போ அனைத்துங்கிற பொருளில் வருது. இந்த நகரத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள் யாவை? அப்போ இந்த நகரத்தில் பொதுவாக பார்க்க தகுந்த இடங்கள் அனைத்தையும் கேட்கிறது. அப்புறம் அனைத்துங்கிற பொருளில் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே யாவைங்கிற கேள்வி வரும். சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் யாவை? அப்போ சங்க காலத்தில் வாழ்ந்த அனைத்து புலவர்களை பற்றி கேட்கிறது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து அனைத்தையும் பற்றி குறிப்பிடும்போது யாவைங்கிற வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது எவை. எவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இதுலேருந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி வரும். அந்த இது வந்து எவைன்னு வினாச்சொல் அமையணும். பாருங்கள், இந்த கடையில் உள்ள பழங்களில் உங்களுக்கு பிடித்தமானவை எவை? அதாவது கடையில் உள்ள பழங்களின் தொகுப்பில் பிடித்தமான ஒரு குறிப்பிட்டதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிற மாதிரி குறிப்பிட்ட ஒரு தொகுதியிலேருந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி வரும்போது எவைங்கிற வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்து பாருங்க, மேசையில் உள்ள பழங்களில் உங்களுக்கு பிடித்தமானவை எவை? அப்போ இதுவும் பாருங்க, பழங்களில் குறிப்பிட்ட உங்களுக்கு பிடித்தமான ஒரு குறிப்பிட்ட இதை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரியான கேள்வி. அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிற மாதிரி உள்ள கேள்விக்கு எவைங்கிற வினாச்சொல்லையும், உங்களுக்கு பிடித்த நிறையாவற்றை கேட்கும்போது யாவைங்கிற வினாச்சொல்லையும் வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ யாவைனா அனைத்துங்கிற கீவேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. எவைனா குறிப்பிட்ட இதை தேர்ந்தெடுக்கிற மாதிரி உள்ளதை வந்து எவைங்கிற வினாச்சொல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஸ் உழைப்பை நல்கினார். இப்போ வந்து இந்த இடத்துல என்ன உங்களுக்கு விடை அப்படின்னா தமது. தமதுங்கிறது பன்மையில் தான் வரும். தமதுங்கிறது பன்மையில் தான் வரும். அம்பேத்கருங்கிறது இங்கே என்ன? ஒருமை. ஒருமையாக இருக்கும்போது எப்படி வந்து தமதுன்னு வரும், தனதுன்னு தானே வரணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் தமதுங்கிறது பன்மையில் பயன்படுத்தினாலும் இந்த இடத்துல மரியாதை நிமித்தமாக நம்ம வந்து தமதுன்னு பயன்படுத்துகிறோம். அம்பேத்கர் வந்து ஒருமையில் இருந்தாலும் மரியாதை நிமித்தமாக தமதுன்னு பயன்படுத்துகிறோம். அது மாதிரி மரியாதை நிமித்தமாக இப்போ அறிஞர் அண்ணான்னு ஒரு சொல்ல ஆரம்பித்து ஏதாவது சொல்ல போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தமதுன்னு பயன்படுத்தணும். அது மாதிரி மரியாதை நிமித்தமாக சொல்லும்போது தமதுன்னு பயன்படுத்தலாம். அந்த எழுவாய் வந்து ஒருமையாக இருந்தாலும் மரியாதை நிமித்தமாக சொல்லும்போது தமது என்ற பன்மையை பயன்படுத்தலாம். ஓகேவா? அடுத்தது ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. இதில் பாருங்க, விடை வந்து ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும்னு வருமா இல்லை ஒவ்வொரு வீடுகளிலும்னு வருமா அப்படிங்கிறது வந்து குழப்பமாக இருக்கும். ஒவ்வொருங்கிற வார்த்தை வந்து ஒருமை தான். ஒவ்வொருங்கிற வார்த்தை ஒருமை தான். அப்போ இது ஒருமைங்கிற இங்கேயும் ஒருமையில தான் வர வேண்டும். அப்போ ஒவ்வொரு வீட்டிலும் அப்படின்னு தான் வரணும். ஒவ்வொரு வீடுகளிலும் சொல்லக்கூடாது. இது ஒருமையாக இருக்கும்போது இது பன்மையில் வரக்கூடாது. இப்போ ஒவ்வொரு வீட்டிலும் தான் வரணும். அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை காண்க. இது வரைக்கும் நம்ம வந்து பிழையற்ற தொடர் பார்த்தோம். இது பிழையுள்ள தொடரை காண்க. காட்டில் மாடுகள் மேய்ந்தன. மாடுகள் பன்மையில் இருக்கு, மேய்ந்தனன் பன்மைகளை முடிஞ்சிருக்கு. அப்போ இது சரி. சோலையில் மான் துள்ளி விளையாடியது. மான் வந்து ஒருமையில் இருக்கு, விளையாடியது ஒருமையில் முடிஞ்சிருக்கு, சரி. அடுத்தது ஓர் அணில் மரத்தில் தாவி ஓடின. அப்போ வந்து இது அணில்ங்கிறது ஒருமை, ஓடினங்கிறது பன்மையில் முடிஞ்சிருக்கு. இதுதான் வந்து பிழையான தொடர். பூச்செடியில் பூ மலர்ந்திருந்தது, இது சரி. ஓகே. இப்போ கண்டான் வேர்ச்சொல்லை தருக. இப்போ வேர்ச்சொல் கண்டுபிடிக்கிறது எப்படின்னா ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். ஒன்று வந்து பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த வினைமுற்றை வந்து பிரிக்கும்போது பகுதியாக எது வருதோ அதுதான் வேர்ச்சொல். அந்த பகுபத உறுப்பிலக்கணம் எனக்கு பிரிக்க தெரியாது அப்படின்னீங்கன்னா இன்னொரு ஐடியா என்னென்னா அந்த வேர்ச்சொல் வந்து கட்டளை சொல்லாக வரும். ஒரு ஆர்டர், ஒருத்தவங்கள்ட்ட வந்து வேலை சொல்வது போல் கட்டளை சொல்லாக வரும், ஒரு ஏவுதல் வினை போல் வரும். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்படி ரெண்டும் என்னால் முடியலை அப்படின்னா நீங்கள் ஆப்ஷனை வச்சு கூட ரிஜெக்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து கண்டான் அப்படிங்கிறது ஏதோ ஒன்றை வந்து பார்த்துருக்குறான். அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷனை பாருங்கள், கண்ணுன்னு வந்திருக்கு. கண்ணுங்கிறது ஒரு உறுப்பு பேரை சொல்லியிருக்காங்க. அப்போ இதை ரிஜெக்ட் பண்ணிடலாம்.
இது பாருங்க, கண்டு, கண்டுன்னு வந்திருக்கு. கண்டுங்கிறது இந்த இடத்துல கட்டளை சொல்லா வந்திருக்கா? இல்லை. யார்கிட்டயாவது வேலை சொல்றது மாதிரி வந்திருக்கா? இல்லை. அப்போ இதையும் ரிஜெக்ட் பண்ணிடலாம். கண்ட, இதுவும் வேலை சொல்கிற மாதிரி வந்திருக்கா? இல்லை. அப்போ கான், கான்னா அதை பார் அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணுற மாதிரி, ஒரு வேலையை சொல்கிற மாதிரி வருதா? இந்த கண்டான்கிறதுலேருந்தே கொண்டு வரணும் நம்ம. இந்த கண்டான்கிறதுலேருந்து அந்த கட்டளை சொல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கான் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை ஏவுதல் போல் அமைந்திருந்தால் அதுதான் வேர்ச்சொல். அடுத்து பாருங்க, தா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயருங்கிறது வினை செய்தவரை குறிப்பது. பொதுவாக வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த வா அப்படிங்கிறத வச்சு கூட ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். வினையாளனை யார் வினை செய்தாரோ அந்த வினை செய்தவரை குறிப்பது வினையாளனையும் பெயர் தந்தவர். அடுத்தது பாருங்க, வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். பேசு, நம்மளுக்கு வினைமுற்றுனா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். பேசினான் அப்படிங்கிறது வினை முடிந்திருக்கும், முற்று பெற்ற வினை. பேசினான்ங்கிறது முற்று பெற்ற வினை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. தொழிற்பெயர் வந்து நீங்கள் அல் விகுதி, தல் விகுதி இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா தொழிற்பெயர் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ வந்து ரெண்டு இடத்துல வந்து இதில் வந்து தல் விகுதி வந்திருக்கு, இதில் அல் விகுதி வந்திருக்கு, ரெண்டுமே தொழிற்பெயர் தானே அப்படிங்கிற குழப்பம் வரும். ஃபஸ்ட்டு வந்து இதை பார்த்துடலாம். ஆளல் அப்படிங்கிறத பிரித்து எழுதுனீங்கன்னா ஆள் ப்ளஸ் அல்லுன்னு வரும். அப்போ அந்த நம்மளுக்கு அந்த வேர்ச்சொல் வந்திருக்கான்னு பார்க்கணும். அது பிரிக்கும்போது அந்த வேர்ச்சொல் வந்து வந்திருக்கு. அடுத்து அல்லுங்கிறது தொழிற்பெயர் விகுதி. அப்போ வந்து இது தொழிற்பெயர் தான். அப்போ இதை வந்து புணர்ச்சி விதியின்படி கரெக்டாக அந்த ஆளல்னு புணர்தாங்கிறதையும் பார்க்கணும். இப்போ வந்து புணர்ச்சி விதியின்படி பார்த்தீங்க அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற புணர்ச்சி விதியின்படி ஆளல்னு புணருது. அப்போ எல்லா விதத்துலையுமே இது சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்போ ஆளல்ங்கிறது ஆன்சர். நீங்கள் கேட்கலாம், ஆளுதல் இது வந்து தல் விகுதி பெற்று தானே வந்திருக்கு, அப்போ இது தொழிற்பெயர் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஆளுதல்ங்கிறத பிரிச்சிங்கன்னா ஆளு ப்ளஸ் தள்ளுன்னு பிரிக்கலாம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வேர்ச்சொல் வந்து ஆள்னு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஆள்னு வந்திருக்கா வேர்ச்சொல்? ஆளுன்னு வந்திருக்கு, ஆளுன்னு வந்திருக்கு. ஓகே. இப்போ ஆள்ங்கிற வேர்ச்சொல் படி நம்ம பிரித்தோம்னா ஆள் ப்ளஸ் தல் அப்படிங்கிறபடி பிரித்தோம்னா நமக்கு என்ன சேரும்போது புணரும்போது எப்படி புணரும்? ஆளுதல் அப்படின்னு புணரும். ஆளுதல்னு புணருதா? இல்லை. அப்போ வந்து நம்ம பிரித்தோம்னா அந்த வேர்ச்சொல்லும் வரணும், அது புணர்ச்சி விதியின்படி புணரும் போது அது கரெக்டாக அதே ஃபார்மேட்டில் புணர்ந்து வரணும். அப்படி இருந்தால் தான் சாட்டிஸ்ஃபை. அப்போ இது என்னென்னா வேர்ச்சொல் வரல, ஆளு ப்ளஸ் தள்ளுன்னு பிரியும் போது வேர்ச்சொல் வரல, ஆனால் புணர்ச்சி விதியின்படி ஆளுதல்னு கரெக்டாக புணருது. ஆனால் ஆள் ப்ளஸ் தள்ளுன்னு பிரியும் போது ஆள்தல் தான் வரும், ஆளுதல்னு வராது. அப்போ ஆளுதல்ங்கிறது இந்த வேர்ச்சொல்லுக்கு இது தொழிற்பெயராக வராது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல்.
இப்போ கொடுங்கிறதுக்கான வினையெச்சம் எப்பொழுதுமே வந்து வினையெச்ச விகுதிகள் எப்படி இருக்கும்? ஊன்னு இருக்கும், ஈன்னு முடியும். அப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் வந்து வினையெச்சம். இப்போ கொடுத்து அப்படிங்கிறது இந்த தூவை வந்து பிரிச்சிங்கன்னா இத்து ப்ளஸ் ஊ, அப்போ விகுதி என்னவா வருது? ஊ வந்திருக்கு. அப்போ ஊ ஈ வந்தாச்சுன்னா அது வினையெச்சம். அடுத்தது வேர்ச்சொல்லை பேரெச்சமாக்குக. இப்போ பெரு, இப்போ பெற்றன்னு வந்து விடை. இந்த ராவை பிரிச்சிங்கன்னா இரு ப்ளஸ் அ, அப்போ ஆங்கிற விகுதி பெற்று வந்துச்சுன்னா அது வந்து பேரெச்சம். ஓகேவா? அடுத்து வந்து இரு வினைகளின் வேறுபாடு. பொழிகின்ற அப்படின்னா தருகின்ற, பொழிகின்றன சிறந்து விளைகின்ற. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் வந்து சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.